நம்ம எப்போ வீட்டில் பிரியாணி செஞ்சாலும் நமக்கு வர ஒரே கம்ப்ளைண்ட் என்னன்னா, ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இல்லை, அந்த ஃப்ளேவர் இந்த பிரியாணியில் இல்லை அப்படிங்கிறது ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும். ஸோ ஹோட்டலில் செய்கிற பிரியாணி வந்து ஏன் அவ்வளோ வாசனையாக அவ்வளோ ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னாக்கா, அவங்க வந்து ஒரு பிரியாணி மசாலா சேர்த்து செய்வாங்க. அதனால தான் அந்த வாசனை, அந்த டேஸ்ட்டு, ஒரு கமகமன்னு ஒரு வாசம் வரும் பாருங்க, அதெல்லாமே இருக்கும். ஸோ அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்லாம் நம்ம இன்னைக்கு வந்து சேர்த்து ஒரு சூப்பரான ஒரு சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Hi friends, welcome to Mahi Prabha's kitchen. First வந்து நம்ம வந்து ஒரு பிரியாணி மசாலா செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு மூணு காஞ்ச மிளகாய், ஒரு பெரிய சைஸு பட்டை எடுத்துக்கலாம். அது இது போல் உடச்சி வச்சுக்கோங்க. இது கூடவே அஞ்சாறு கிராம்பு, ஒரு ஆறு ஏழு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து மராட்டி முக்கு ரெண்டு நட்சத்திர சோம்பு சேர்த்துருக்கேன். ஒரு கல்பாசி, பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, இதெல்லாமே சேர்த்துட்டு நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இந்த பொடி வந்து நம்ம அப்படியே வந்து எல்லாத்தையுமே நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. நீங்கள் வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது நீங்கள் நான்வெஜ் கிரேவி பண்ணும் போது கூட நம்ம சேர்த்து பண்ணலாம், பிரியாணி செய்யும் போதும் சேர்த்து பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, கெட்டு போகாது. ஸோ நல்லா செவந்து வந்துருச்சு, நல்லா வாசனையாக இருக்குது. இதை அப்படியே வந்து ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய சைஸ் பூண்டு, முழு பூண்டு நல்லா உரிச்சு வச்சிருக்கேன். இஞ்சி வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு நிறைய சேர்த்தாதான் அந்த பிரியாணி நல்லா ஃப்ளேவராக இருக்கும். ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் மூணு பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து குக்கரில் நல்லா தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நெய்யும் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து எண்ணெய் சூடானதுக்கப்புறமா பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, நத்த நட்சத்திர சோம்பு, ஏலக்காய் எல்லாமே சேர்த்துக்கோங்க. கல்பாசி என்ன இருக்கோ அந்த பிரியாணி மசாலா எல்லாமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெயில் வந்து பொரிஞ்சு வரட்டும். அப்போ தான் அதோட வாசனை நல்லா வந்து வரும். இது கூட வந்துட்டு ஒரு மூணு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நீல வாக்கில். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நான் மூணு மூணு வெங்காயம் சேர்த்துருக்கேன். நான் வந்து இன்னைக்கு வந்து நானூறு கிராம் அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு வந்து அளவு தான் இதெல்லாம். வெங்காயம் நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக நல்லா வந்து வதக்கணும். அப்போ தான் வந்து பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வெங்காயம் கண்டிப்பாக இந்த அளவுக்கு வதங்கி வரணும்.
நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே வதக்கிக்கணும் வதக்கிக்கோங்க, கரிஞ்சிடக்கூடாது. நல்லா இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம புதினா கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வந்து வதங்கி வரட்டும். அப்போ தான் அதோட பச்சை வாசனை எல்லாம் போகும். நல்லா சுருண்டு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். அதை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த பிரியாணி மசாலா நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் சேர்த்தாவே போதும், நல்ல ஃப்ளேவராக இருக்கும். நீங்கள் மிச்சம் இருக்கிறத ஏர்டைட் கண்டெய்னரில் சேர்த்துட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா பிரியாணி மசாலா வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் வதக்கிட்டு இப்போ வந்து தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வதங்கி வரட்டும். தக்காளியெல்லாம் நல்லா வந்து வதங்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி புதினா கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். பிரியாணி பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு இதெல்லாம் வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி வர விடுறோமோ அந்த அளவுக்கு அது வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். நம்ம பிரியாணி மசாலா சேர்த்து பண்ணனால அந்த வாசனையே அவ்வளோ அருமையாக இருந்தது. ரொம்ப வாசனையாக அந்த ஃப்ளேவர்ஃபுல்லாக பிரியாணி வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது ரொம்ப வாசனையாக இருக்கும். நம்ம கடையில் பிரியாணி மசாலா விற்கிது இல்லையா, அதில் வந்து இந்த அளவுக்கு ஃப்ளேவர் வராது. நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வீட்டிலே அரைச்சி செய்யும் போது நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா எல்லாம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து முக்கால் கிலோ சிக்கன் சேர்த்துருக்கேன். நானூறு கிராம் அரிசிக்கு நான் முக்கால் கிலோ சிக்கன் சேர்த்துருக்கேன். எப்போவுமே அரிசியை விட மீட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு இதெல்லாமே சில டிப்ஸ் தான். நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். இந்த பிரியாணி வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். நான் வந்து முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன்.
சிக்கன் சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுருங்க. சிம்மில் வச்சு விட்டுடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போ சிக்கன்லேருந்தே கொஞ்சம் தண்ணி வந்து வந்திருக்கு. இப்போ சிக்கன் வேக வைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் போல் வேகணும். அதுக்கு நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கப் ரைஸுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி, இதுதான் வந்து மெஷர்மெண்ட்டு. ஸோ அதில் வந்து நான் ரெண்டு கப் ரைஸ் எடுத்திருக்கனால மூணு கப் தண்ணி எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு கப் தண்ணி இதில் சேர்த்துக்க போகிறேன். நம்ம பிரியாணி அரிசிக்கு வந்து அரிசிக்கு எவ்வளோ தண்ணி எடுக்கிறோமோ அதுதான் சிக்கன் வேக வைக்கிறதுக்கும் நம்ம ஊற்றிக்கணும். வேறு எக்ஸ்ட்ரா நீங்கள் தண்ணி வந்து சேர்த்திங்கனாக்கா அப்புறம் வந்து பிரியாணி வந்து ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ தண்ணி சேர்க்கறது ரொம்ப முக்கியமான ஒரு பக்குவமாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு தண்ணி வந்து ஒரு கப் ரைஸுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி. ஸோ நான் வந்து மூணு கப் எடுத்திருக்கேன் தண்ணி. அதில் வந்து ஒரு கப் இப்போ சேர்த்துட்டேன். ஸோ இதில் வந்து ஒரு பத்து நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் சிக்கன் நல்லா வெந்து வரட்டும். சிக்கன் நீங்கள் விசில் போட்டு ரொம்ப வெந்துருச்சுன்னா அப்புறம் ரைஸ் வேகும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த சாதத்தில் எலும்புலாம் மிக்ஸ் ஆகிடும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் போல் சிக்கன் வெந்தால் போதும். அப்புறம் நம்ம அரிசி கூட போடும்போது கரெக்டாக வெந்து வந்துடும். ஸோ நல்லா கொதித்து வரும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக்கர் வச்சிடலாம். விசில் போட வேண்டாம், அப்படியே சும்மா மூடி மட்டும் போட்டு வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆனதும் அது நல்லா வெந்திருக்கும். அப்புறம் ரைஸ் கூட கொஞ்சம் வேகும் போது கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். ஸோ இப்போ வந்து நம்ம ரைஸ் வந்து சேர்த்துலாம். நான் இன்றைக்கி வந்து பாஸ்மதி அரிசி சேர்த்துருக்கேன். நீங்கள் சீரக சம்பாவில் கூட செய்யலாம். இதே சேம் அளவு தான், எல்லாமே சேம் மெத்தடு தான். ஸோ பாது பாஸ்மதி அரிசி வந்துட்டு நான் ஒரு இருபது நிமிஷம் போல் ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா வடிச்சிட்டு இதில் சேர்த்துருக்கேன். இப்போ மிச்சம் இருக்க ரெண்டு கப் தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சிடலாம். இந்த தண்ணியும் அரிசியும் ஒரே லெவலுக்கு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம தம் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. இப்போது அரிசியும் தண்ணியும் ஒரே அளவில் இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து தம் போட்டு வச்சிடலாம். ஸோ இப்போ வந்து கரெக்டாக வெந்திருக்கு. நல்லா இந்த மாதிரி ஈக்குவல் பண்ணிவிட்டு மூடி போட்டு நம்ம விசில் போட்டு வச்சிடலாம்.
விசில் போட்டதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. இதை எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இப்போ தோசைக்கல் நல்லா சூடு பண்ணிக்கலாம். நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து நல்லா சிம் பண்ணிடுங்க. எந்த அளவுக்கு சிம் பண்ண முடியுமோ நல்லா தீயை குறைச்சி சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம குக்கரை தூக்கி இது மேலே வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா சிம்லேயே இருக்கட்டும், விசில் வராது. ஸோ ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து உடனே ஓப்பன் பண்ணாமல் அகைன் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பராக நல்ல ஃப்ளே ஃப்ளேவர்ஃபுல் சூப்பரான ஒரு சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்ல மணமாக வாசனையாக ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த இதே மெத்தடில் நீங்கள் வந்து பிரியாணி செஞ்சு பாருங்கள். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியான டேஸ்ட்டில் அப்படியே இருக்கும். நல்லா உதிரி உதிரியாக அருமையாக சூப்பராக வந்து பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நீங்கள் சிக்கன் கிரேவி இல்லைன்னா ரைத்தா கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். ஸோ சூப்பராக வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சிக்கன் பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி கண்டிப்பாக ஃபாலோவும் பண்ணிக்கோங்க. சிக்கன்லாம் சூப்பராகவே வெந்து வந்திருக்கு. கரெக்டாக நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுருந்தோம் இல்லையா, கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.